லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பு இருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர், உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பு இருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார், ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை இயேசுனுடைய பாடுகள், மரணத்தை நாங்கள் தியானிக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இயேசுனுடைய திரு இருதயத்தினுடைய அளப்பெரிய அன்பை இந்த உலக அறிய செய்கின்ற நாள். திரு இருதய பக்தியை நாங்கள் எல்லோரும் வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இயேசுனுடைய திரு இருதயத்துக்குள்ளே நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் குடும்பமாக. இன்றைய நாளிலே குடும்பமாக இணைந்து இயேசுவின் திரு இருதயமே என்ற குடும்ப சபத்தை, அந்த சபத்தை சொல்ல வேண்டும். இதை கட்டாயமாக செய்யுங்கள். இயேசுனுடைய திரு இருதயத்தினுடைய ஆளுகை உங்கள் மீது நிறைவாக கிடைக்கும். அன்பான சகோதரங்களே, இந்த நாளிலே நாம் கொல்கத்தா நகர் புனித அன்னை தெரேசாவினுடைய நினைவை கொண்டாடுகின்றோம். அன்னை தெரேசா ஏழை எளியவர்களோடு தன் வாழ்வை அர்ப்பணித்தவர், ஏழை எளியவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை செலவிட்டவர். நமக்கு தெரியும் அவர் எங்கிருந்து இவை அனைத்திற்கும் சக்தியை பெற்றார், இவை அனைத்தும் எங்கிருந்து அவருக்கு கிடைத்தன என்பது தொடர்பாக அவர் அருமையான அனுபவங்களை கொண்டிருக்கிறார்.
இப்படித்தான் நாம் அறிந்திருக்கிறோம், ஒரு நாள் அவர் நற்கருணை ஆண்டவரை the source of லைஃபாக, தன்னுடைய வாழ்வினுடைய ஊற்றாக, தன்னுடைய வாழ்விலே சக்தி பிறக்கின்ற ஒரு இடமாக நற்கருணை ஆண்டவரை அவர் பல உதாரணங்களிலே காட்டியிருக்கிறார், வாழ்க்கை அனுபவங்களிலே காட்டியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே டார்க்னஸ், இருள் நிறைந்த காலம் இருந்திருக்கிறது என்று அவரே எழுதி வைத்திருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே ஏற்பட்ட பல சவால்கள், இவ்வாறான அவர் பணி செய்த நேரங்களிலே அனுபவித்தவைகள், இவற்றிலே இருந்து கடவுளினுடைய அனுபவத்தை அவர் தேடி அலைந்த நாட்களும் இருந்திருக்கிறது. அன்பான சகோதரங்களே, ஆனால் சோர்ந்து விடவில்லை. வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டங்களிலும் இயேசுவை தேடினார், இயேசுவை அனுபவமாக பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு இயேசு ஆண்டவர் நற்செய்தியிலே சொல்லுவார், நோன்பை பற்றி பேசுவார். அவருடைய சீடர்கள் வந்து அவரிடம், திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் எல்லாரும் நோன்பிருக்கிறார்கள். பரிசேயர்கள் கேட்கின்ற கேள்வி, திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் எல்லாரும் நோன்பிருக்கிறார்கள், ஆனால் உம்முடைய சீடர்கள் நோன்பிருப்பது போன்றங்களுக்கு தெரியவில்லையே என்கின்ற கேள்விக்கு தக்க பதில் சொல்லுகிறார் இயேசு ஆண்டவர். நான் இருக்கின்றேன், நானே உண்மையானவன், மணவாளன். மணவாளனோடு விருந்தினர்கள் இருக்கிற பொழுது, சீடர்கள் இயேசுவோடு இருக்கிற பொழுது அவர்கள் இயேசுவினுடைய அனுபவத்தால் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை விட்டு பிரிகின்ற நாள் வரும், மணவாளன் அவர்களை விட்டு பிரிகின்ற ஒரு நாள் வரும். அன்று அவர்கள் நோன்பிருக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு வரும். அன்பான சகோதரங்களே, இது நமக்கு ஒரு உவமையாக இருக்கிறது, இது ஒரு நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுனுடைய பிரசன்னம் எப்படி இருக்கிறது? இயேசுனுடைய பிரசன்னம் இல்லாது விட்டால் நாங்கள் நோன்பிருக்க வேண்டும். என்னத்துக்கு நோன்பு? நாம் சில வேளையில் நினைக்கலாம் சாப்பாடை ஒருத்தலே நோன்பு என்று. இல்லை, அதை விட பல நோன்புகள் இருக்கிறது. எவ்வாறு? கண்ணினுடைய நாட்டத்தை குறைத்து கொள்ள வேண்டும், காதினுடைய வேட்கையை தணித்து கொள்ள வேண்டும், வார்த்தையிலே நாங்கள் பல நோன்பு நோன்பு நோன்பு. எவ்வாறு நோன்பு வேணும்? வாயிலே இருந்து வருகின்ற வஞ்சகமான வார்த்தைகள், தீய வார்த்தைகள், தூஷண வார்த்தைகள், சாபமான வார்த்தைகள். இன்றைக்கு பலரும் சாபமான வார்த்தைகளைத்தான் பேசி வருகிறார்கள். சாபமான வார்த்தைகள், இவற்றிலே இருந்து விடுதலை வேண்டும். கூடாதவற்றை பார்ப்பது, கேட்பது, அவதூறு பேசுவது, இவை இருக்கின்ற இடங்களிலே இயேசுனுடைய பிரசன்னம் இல்லை இல்லை. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். தூய்மையான உள்ளம் இல்லாவிட்டால் இயேசுவினுடைய பிரசன்னம் இல்லை. அன்பான சகோதரங்களை, நமக்கு நிச்சயமாகவே நோன்பு தேவையா? அது நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில் நாங்கள் நினைக்கலாம், எங்களுடைய கிறிஸ்தவ கடமைகளை செய்துவிட்டால் நாங்கள் புனிதமாக மாறிவிடலாம் என்று நாங்கள் நினைக்கலாம். இல்லை, தப்பு.
கிறிஸ்தவ கடமைகள் நாங்கள் புனிதமாக மாறுவதற்கான வாய்க்கால்கள் வழிகோலுகின்றன. ஆனால் அவற்றை மட்டும் செய்து கொண்டு, கடமைகளை மாத்திரம் செய்து கொண்டு விலகி வாழ்ந்தால் அன்பான சகோதரங்களே, ஒருபோதும் நமக்கு விடிவு இல்லை. நாம் நிச்சயமாகவே நோன்பு நோக்க வேண்டியவர்களாக, நோன்பை கடைபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு இயேசுவினுடைய அந்த அந்த மனதினுடைய வெளிப்பாடு எவ்வாறாக இருக்கிறது என்று சொன்னால், இயேசுவை கொண்டிருக்கிறவன் தன்னுடைய வாழ்வினுடைய அனுபவங்களிலே இயேசுவை பிரதிபலிப்பான். இயேசுவினுடைய பண்புகளை, குணாதிசயங்களை, நல்ல விடயங்களை அவர் வெளிப்படுத்துவார். இயேசு உண்மையாகவே உன்னுடைய வாழ்க்கையிலே இல்லை என்று சொன்னால் நோன்பு இருக்க வேண்டும், தவம் இருக்க வேண்டும். என்னுயிரே இறைவா, உம் திருவடி சரணம், உன் பாதம் அமர்ந்து உன் அன்பை சுவைக்க. எனவே நாம் எல்லோரும் தவம் இருந்து இயேசுவினுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், இயேசுவை பெற்றுக்கொள்ள வேண்டும், இயேசுவை கொடுக்க வேண்டும். எனவே அன்னை தெரேசாவினுடைய அந்த வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக அமைகின்றது. அவருடைய வாழ்க்கை முறை, அவர் எப்பொழுதுமே இயேசுவை அடையாளப்படுத்துகின்ற வாழ்க்கையாக இருந்தது. இயேசு அனுபவமாக மாறினார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் தவறாது வாழ்க்கையிலே நாம் பல அனுபவங்களுக்குள்ளே போகலாம். துன்பமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், கைவிடப்பட்டவர்களிலே இயேசுவை தேடுவதாக இருக்கலாம். நோயாளிகளிலே இன்றைக்கு எல்லோரும் கேட்கின்ற கேள்வி, ஏன் கடவுள் இவற்றை அனுமதிக்கிறார்? ஏன் கடவுள் இந்த விபத்துக்களை, தீமைகளை அனுபவிக்கிறார்? கடவுளுக்கு கண் இல்லை? அவ்வாறான கேள்விகளை கேட்கிறார். அன்பான சகோதரங்களை, பல தீமைகளுக்கு நாங்கள் தான் காரணம். நாங்கள் அழிந்து போவதற்கு, நாங்கள் நோய்வாய்ப்படுவதற்கு நாங்கள் தான் காரணமாக இருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் தூய்மையை, பரிசுத்தத்தை, கடவுளுக்குரியவற்றை நோக்கி செல்லாத பொழுது தீமையும் அசுத்தமும் எங்களுடைய மனதிலே குடிகொள்ளுகின்றது. அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே நாங்கள் உறுதி கொள்ளுவோம், நாங்கள் நோன்பு கடைப்பிடிக்க வேண்டியவர்கள் என்பதை, நோன்பு கடைப்பிடிக்க வேண்டியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். எனவே இன்றைய நாளிலே முயற்சிப்போம். இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாகவே பலர் ஒரு சந்தி இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஒரு நேர சாப்பாட்டை தவிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அதே வேளையிலே மாமிசத்தை தவிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், மச்சம் தவிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அன்பான சகோதரங்களே, நாம் இந்த ஒருத்தல்களை செய்கிற பொழுது நம்முடைய மனதிலும் இயேசுவை வளர்த்து கொள்ளுவோம். மனதிலே இருக்கக்கூடிய பொறாமைகள், தீமைகளிலே இருந்தும் விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய ஆசீர் நமக்கு பொழியப்படுவது இயேசுவினுடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தன்மையை பொறுத்து தான். முயற்சிப்போம். ஆண்டவர் அருள் தருவாராக. இந்த வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தி கொண்டு இயேசுனுடைய திரு இருதய அன்பை நாங்களும் சுவைத்து கொண்டு அந்த அன்புக்குள்ளே பயணிக்க அதை இயேசு அனுபவமாக கொடுக்க இயேசு இல்லாத இடத்திலே நோன்பு என்பது அவசியம். எனவே அதை நாங்கள் செய்து கொண்டு இயேசுவை ஆதாயமாக்கிக் கொள்ள, உடமையாக்கிக் கொள்ள முயற்சிப்போம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.